Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சம்மருக்கு ஏற்ற ரோஸ் lassi தான். மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம் ஒரு எட்டு தோல் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் பவுடர் மாதிரி திரித்து எடுத்துக்கலாம். இது கூட நல்லா கெட்டியான புளிப்பே இல்லாத தயிர் ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ரோஸ் மில்க்கு எசன்ஸையும் ஒரு மூணு சொட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ் வாட்ரு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஐஸ் க்யூபையும் இதோடையே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தயிரை ரொம்ப மிக்சியில் நம்ம சுத்த சுத்த சூடு ஏறும் போது தயிர் திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ஐஸ் வாட்ரு சேர்த்தோ இல்லை ஐஸ் க்யூபு சேர்த்தோ நம்ம மிக்சியில் அடிக்கும் போது அது வந்து நல்லா அப்படியே இருக்கும். பாதாமும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக சாப்பிட்றதுக்கு ஒரு க்ரீமியாக இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சம்மருக்கு ஏதாவது குடிக்கணுங்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம lassi சாப்பிட்டுக்கிட்டோன்னா நமக்கு சீக்கிரத்தில் செரிமான பிரச்சனையும் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கிறவங்க lassi எடுத்துக்கலாம். சரியான ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு கூட இதை சொல்லலாம். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் அடித்து எடுத்த பிறகு நம்ம எந்த கிளாஸில் ஊற்ற போகிறோமோ அதுலேயும் ரெண்டு சொட்டு அளவுக்கு ரோஸ் மில்கை விட்டுட்டு சுற்றி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அடித்து வச்சுருந்த லஸ்ஸியை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். நல்ல ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸும் கூட. நம்ம வீட்டிலே இருக்கிற தயிரை வச்சே தாகத்தை தணிக்கிறதுக்கு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரோஸ் lassi வெறுமனை lassi அடித்து குடிக்கிறத விட கொஞ்சம் கலர்ஃபுல்லாக குடிக்கும் போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கோடை காலத்தில் வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த மாதிரி lassi எடுத்துக்கிட்டோன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடலை நல்ல நீரோட்டமாக வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப எனர்ஜியும் கூட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கக்கூடியது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வரும்.